Hi hello friends, nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து அபிக்கு வந்து ரொம்ப கோவமாயிட்டு வந்து அங்கே வந்து அவங்க அத்தை கிட்ட வந்து பேசுது. அத்தை வர வர வந்து முரளியோட குணம் வந்து எதுவுமே சரியில்லை அத்தை. இங்கே வந்து எல்லார் எதிர்க்கும் என்னை மாட்டி விட்றான். ராகவ் வந்து இப்போ என்னை ரொம்ப தப்பாக நினைக்கிறார். அதுக்கு தான் நான் அபி அப்போவே சொன்னேன், அவன் சுபாவம் சரியில்லை, அவனை எல்லார்கிட்டேயும் சொல்லிடலாம், நீ தான் வேண்டான்னு அமைதியாக அந்த பத்தியா இப்போ அவனோட ஆக்டிவிட்டியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவன் பைத்தியம் மாதிரி மனநிலவாதி மாதிரி நடிக்கிறான், ஆனால் அவனுக்கு சுயரூபம் இருக்குது. அதை நம்ம எப்படியாவது வந்து ராகவ் கிட்ட சொல்லி விட்டுடணும். நம்ம அத்தை எனக்கு ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு யுகம் போகிற மாதிரி இருக்கு அத்தை, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான் அந்த முரளி, எனக்கு வர கோவத்துக்கு அவனை ஏதாவது பண்ணணும்னு தோணுது அத்தை. என் மன கவலையாக இருக்கிற வச்சு தான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அத்தை, என்ன பண்ணலான்னும் போது அதுக்கு வந்து அவங்க அத்தை வந்து சொல்லுவாங்க, சரி அவன் என்னென்ன பண்ணுறான்ட்டு அதை வீடியோ பதிவு பண்ண, அது எல்லாமே ஆதாரமாக நம்ம ராகவ் கிட்ட போட்டு காமிச்சு அவனை கையங்காலமாக நம்ம மாட்ட வைக்கலாம், இதுதான் நம்மளோட பிளா பிளானுன்னு அபியோட அத்தை வந்து திட்டங்களை வழிவகுக்கிறாங்க.